வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது பூஜை வழிபாட்டின் போது வெற்றிலை பாக்கு எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். பூஜையில் தெய்வங்களுக்கு வெற்றிலை பாக்கு சமர்ப்பிக்கும் போது வெற்றிலையுடன் களிப்பாக்குகளையே வைக்க வேண்டும். வெற்றிலையையும் இரட்டைப்படை எண்ணிக்கையில்தான் வைக்க வேண்டும். பாக்குகளையும் இரண்டு வெற்றிலைக்கு ஒரு பாக்கு என்கிற எண்ணிக்கையில்தான் வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனியில் லக்ஷ்மியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் சக்தியும் இருப்பதாக ஐதீகம். எனவே வெற்றிலையை தண்ணீரில் அலசிய பிறகே பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். வெற்றிலையின் நுனிபாகம் சுவாமியின் இடதுபுறமாக இருக்கும்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்கின்றனர் பெரிய.